அந்த கூட்டத்தை சிறப்பித்தார்கள். அதே போல் இந்த இருபத்தொன்றாம் தேதி திருச்சியில் கல்லுக்குழியில் தொன்போஸ்கோ மாநில மையத்தில் வைத்து நடக்கின்றது. அதே போல் திரு மதுரையில் காந்தி மியூசியத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கிறது. எதற்காக இந்த ஒவ்வொரு வருடமும் அகில உலக வீட்டு வேலை தொழிலாளர் தினத்தை கொண்டாடுகிறோம் என்றால், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சர்வதேச தொழிலாளர் நல அமைப்பானது வீட்டு வேலை தொழிலாளர்களுக்காக நடத்திய மாநாட்டில் ஜூன் பதினாறாம் தேதியை வீட்டு வேலை தொழிலாளர் தினமாக அறிவித்தது. அதை ஒட்டி ஜூன் பதினாறாம் தேதியை அகில அகில உலகம் முழுவதும் ஒரு எம் நூற்றி எண்பத்தி மூணு நாடுகளில் வீட்டு வேலை தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், அரங்க கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் சென்னையில் அரங்க கூட்டமானது பதினாறாம் தேதி நடந்தது. அதோடு திருச்சியிலும் மதுரையிலும் நடத்துகின்றோம் தமிழகத்தில். இதில் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்பது ஐஎல்ஓ மாநாடு சி நூற்றி எண்பத்தி ஒன்பதை இந்திய அரசு உடனடியாக கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அதோடு வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கான ஒரு மத்திய சட்டத்துக்கான வரைவை உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடர்ந்திருந்தோம். அந்த உச்ச நீதிமன்றமானது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர்களுக்கான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் அந்த தீர்ப்பிலே கூறியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். மத்தியிலும் மாநிலத்திலும் வீட்டு வேலை தொழிலாளர்களின் அனைத்து நலன்களையும் உள்ளடக்கிய ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். மேலும் வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயதில் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். அந்த இப்பொழுது கொடுக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூறு ரூபாயிலிருந்து கூடுதலாக மூவாயிரமாக உயர்த்தி கொடுக்க வேண்டும். அதோடு வாரியத்திலே அவர்கள் இறந்தால் இன்றைக்கு கட்டட தொழிலாளர்களுக்கு எட்டு லட்சம் என்று கூறுகிறார்கள். முதலில் ஐந்து லட்சம், இப்போது எட்டு லட்சத்துக்காக ஜீவோ கொடுத்துள்ளார்கள். இவர்களும் ஆக்சிடென்டில் இறந்தால் இவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகையை கூட்டி கொடுக்க வேண்டும். அதோடு இவர்களுக்கு வார விடுமுறை கொடுக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வைத்து இந்த அகில உலக வீட்டு வேலை தொழிலாளர் தினத்தை நடத்துகின்றோம்.
எவ்வளோ மாநிலங்கள்ல இந்த அமைப்பு இருக்கு? தமிழகத்தில் எவ்வளோ பேர் இந்த அமைப்பில் இருக்காங்க?
தமிழகத்துல இருபதாயிரம் பேர் எங்கிட்ட மெம்பர்ஸா இருக்காங்க. ஒரு பதினேழு மாவட்டத்துல வேலை செய்யறோம். இந்திய அளவுல பதினெட்டு மாநிலத்துல வேலை செய்யறோம்.
இல்ல, அதிகார அங்கீகாரம் கொடுத்துருக்காங்களா? அரசு எதாவது அங்கீகாரம் கொடுத்தா தொழிற்சங்கம்.
தொழிற்சங்க பதிவு வாங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதிமூணாம் தேதி தொழிற்சங்க பதிவு போராட்டங்கள். ஏன்னா தொழிற்சங்க பதிவு வாரியத்துல சேர்க்கறதுக்கெல்லாம் பல போராட்டங்கள் பண்ணி தான் வாங்கினோம். இவர்களை வந்து உடலுழைப்போ தொழிலாளர் சட்டத்திற்கு கொண்டு வர்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறு பதினேழு பதினெட்டு சென்னையில ஒரு பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடத்துறோம். இப்போ மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அப்போ சட்டமன்ற கூட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து முதல்ல இங்க திருப்பூர் எம்எல்ஏ இருந்தவர் இப்போ சுப்ராயன் தோழர், அவர் வந்து இப்போ எம்பியா இருக்காங்க. அவரும் பெரியசாமி தோழரும் சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசி மார்ச் இருபத்தி நாலாம் தேதி இதுக்கு முன்னாள் முன்னாள் கலைஞர் கருணாநிதி அவங்க வந்து வீட்டு வேலையையும் உடல் உழைப்போர் சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் சேர்த்தாங்க. அதுல தான் நாங்களும் வாரியத்துல பதிவுக்கான உரிமை பெற்றோம்.
மார்ச் இருபத்தி நாலு இப்போ எந்த தொண்ணூத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது
இப்போ நீங்கள் இது சட்ட ரீதியாக நீங்கள் அங்கீகாரம் வாங்கி தொழிற்சங்க பதிவு வாங்கியிருக்கீங்க. இப்போ நீங்கள் வீட்டு வேலைகள் செய்கிற இடங்கள்ல இந்த நீங்கள் கோரிக்கைகளை வைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட
ரெண்டாயிரத்தி ஏழாம் எட்டாம் ஆண்டு ஏழாம் ஆண்டே வந்து இதற்கான ஒரு அறிவிப்பை செய்தாங்க. இந்த அறிவிப்பை செய்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அந்த குறைந்தபட்ச ஊதிய அட்டவணையின் கீழே இந்த தொழிலை சேர்த்தாங்க. சேர்த்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பெரிய ஒவ்வொரு ஒரு ஏழு, அப்ப நம்ம ஏழு மாநகராட்சி தான் இருந்துச்சு. ஏழு மாநகராட்சியிலையும் ஒரு கூட்டம் போட்டு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாசம் அந்த கலைவாணி மேடம் இருந்தாங்க. அப்ப அவங்க தேசியில இருந்தாங்க. அப்ப அவங்க வந்து ஒரு அறிக்கையை தமிழக அரசுக்கு சப்மிட் பண்ணாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முப்பது ரூபாய் கொடுக்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி எல்லா பத்திரிகையிலையும் வந்துச்சு. ஆனா அதை நிறைவேற்றலை. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மறுபடியும் ஏடிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு பிறகு அந்த சட்டம் நிறைவேற்றப்படாமல் இருந்துச்சு. மறுபடியும் நாங்க முயற்சி பண்ணி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் பதினைந்தாம் ஆண்டு வந்து பிஏஏ பொதுநல வழக்கு சென்னை ஹைகோர்ட்ல போட்டு அதுக்கு பிறகு பதினேழுல அதை எடுத்து பதினெட்டாம் ஆண்டு தான் இந்த வீட்டு வேலை தொழிலாளருக்கு முப்பத்தாறு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. நாங்கள் அது பத்தாது, வீட்டு வேலை தொழிலுக்கு ஒரு மணி நேரத்துக்கு நூறு ரூபாய் கொடுக்கணும்னு இப்பவும் போராடிட்டு இருக்கோம். இது
அந்த முப்பத்தாறு ரூபா கூட இப்போ கொடுக்க வாய் கொடுக்குறாங்க அந்த.
இப்ப ஆனா ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க, நூறு ரூபாய் கொடுக்குறாங்க சார் சில இடத்துல. இப்ப சேலத்துல எல்லாம் அவங்களுக்கு புக்கு போட்டே கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ.
இந்த பெண்கள் போய் பேசுறதுல இருக்குது, ஒரு மணி நேரம் வேலை செய்தா நூறு ரூபாய்.
ம்.
அவங்க அப்பமே முடிச்ச உடனே வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ம்.
ஆமா, இதுல என்ன ஒரு